Welcome to Chellakutti Mummy channel.
Hi viewers, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் குழந்தைகளுக்கு மிகவும் பிடிச்ச சப்பாத்தியை வச்சு தாங்க அது செய்ய போகிறோம். அதுக்கு பேர் என்னென்னா Egg noodle சப்பாத்தி தாங்க. அதாவது சப்பாத்தி வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்போவே போட்டிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் காலையில் போட்ட சப்பாத்தி நம்ம நைட்டு செய்கிறோம், இல்லை நைட்டு போட்ட சப்பாத்தி காலைல செய்கிறோம், அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி சப்பாத்தி வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ண வேண்டாம், ஏன்னா நம்ம கலக்கும் போது அது வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நீல வாக்கில் இந்த தடிமண்ணில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், நான் எல்லா சப்பாத்தியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி நீளமாக இருக்கணும். அப்போ தான் அது நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதை வந்து ரெண்டாக கட் பண்ணிடாதீங்க, ரிப்பன் மாதிரி நீளமாகவே இருக்கட்டும். இப்போது வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி சூடானதுக்கப்புறமா கடலை எண்ணெய், கடலை எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா நறுக்கிய சின்ன வெங்காயம். இப்போ நம்ம நறுக்கி வச்ச எல்லா சின்ன வெங்காயத்தையும் போட்டுடலாங்க. இந்த சின்ன வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்கிறதுக்காக இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இப்போ போட்டுக்கலாம். மறுபடியும் உப்பு போடணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் போதும் உப்பு போட்டு பிசைஞ்சிருப்போம். அதனால் சப்பாத்திலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போது ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாயோ வர மிளகாயோ போடல, மிளகாத்தூள் மட்டும்தான். கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து அந்த சாரெல்லாம் வெளியே வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியுது நல்லா கிரேவியாக திரண்டு வர்றது. மசியாத தக்காளி கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு மேலே நான் வந்து ஒரு நாலு முட்டை வந்து உடச்சி ஊற்றுறேன். உங்களுக்கு என்ன வேணும்னா கூட இன்னும் ஒரு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் நாலு போதுங்கிறதுக்காக நாலு மட்டும் உடச்சி ஊற்றுறேன்.
இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். முட்டை வந்து நல்லா அந்த தவிடு மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இங்கே பாருங்கள், முட்டை நல்லா வெந்து வருது. அடி பிடிக்காமல் நல்லா கலரு விட்டுக்கலாம். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா முட்டை வந்து இப்போ தானே உடச்சி ஊற்றுனாங்க, அதனால் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் வெள்ளை எள்ளு போட்டு கலக்கி விட்டுக்கலாம். வெள்ளை எள்ளு போடும்போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கலக்குங்க. இப்போ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது மேலே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நீங்கள் கலக்கும்போது அந்த சப்பாத்தி வந்து உடையக்கூடாது, அந்த அளவுக்கு பார்த்து கலரிக்குங்க. அதனால தான் மெல்லிசாக கட் பண்ணோம்னா உடஞ்சி தவிடு மாதிரி ஆயிரும், அது நல்லா இருக்காது. இந்த மாதிரி கட் பண்ணாதான் நமக்கு வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நூடுல்ஸ் மாதிரி இருக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. இந்த சப்பாத்தி எல்லாம் சூடாகிற சூடானால் போதும். ஏன்னா ஆல்ரெடி சப்பாத்தி வெந்து தானே இருக்குது இல்லைங்களா, அதனால் அந்த சப்பாத்தி எல்லாம் சூடானால் மட்டும் போதும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சப்பாத்தியில் அந்த எக்கு, வெங்காயம், தக்காளி அந்த ஃப்ளேவர் எல்லாமே இறங்கியிருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு சிலருக்கு முட்டை பிடிக்காது இல்லைங்களா, அவங்க வந்து இது முட்டைக்கு பதுவாக வெஜிடபிள்ஸ் போட்டுக்கலாம். அதாவது கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டும் செய்யலாங்க. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் இந்த Egg noodles சப்பாத்தி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. அதே மாதிரி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேனுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம செல்லக்குட்டி மம்மி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.